ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் புவனா. ஒரு கெட் டுகெதர் அல்லது விருப்பப்பட்ட சின்ன பார்ட்டி. நிறைய பேர்கள் இல்லாவிட்டாலும் அவரவர் வேண்டுவதை ஆர்டர் செய்திருந்தார்கள் நகரத்தின் பெரிய உணவகத்திலிருந்து. இப்பொழுதுதான் எது கேட்டாலும் வீடு தேடி வருகிறது. பாட்டும் சத்தமுமாக இருந்தது. பெற்றவர்களும் இருந்தார்கள். கதவு தட்டப்பட்டது. உணவுகளுடன் அந்த பையன். உணவு நிறைய வெரைட்டி இருந்ததால் கூட ஒரு பையனும் வந்திருந்தான். கதவு மூலையில் வாங்கி அனுப்ப முடியாததால் அந்த பெண் ஒரு டேபிளை காண்பித்து அங்கே வைக்கச் சொன்னாள். அதற்குள் ஒரு பெண் மற்றவளிடம், டீ அவனை பாரு, உன் ஃப்ரெண்டு சுரேஷ் தானே என்று அவள் பக்கம் திரும்பியபடி புவனா திரும்பினாள். பிறகு சாவதானமாக, ஆமாம், என்ன இப்ப என்றாள். அந்த பெண்ணும் விடாமல், அன்னைக்கு இவனை பத்தி பிரமாதமா சொன்ன, ஹைலி எஜுகேட்டட், கம்பேரே பண்ண முடியாது, எல்லாம் பேசின, இங்கே அவன் ஃபுட் டெலிவரி செய்கிறான் யூனிஃபார்மில், உன்னோட ஃப்ரெண்டுக்கு எப்படி இவனை செலக்ட் பண்ணின, எப்படி மேட்ச் ஆமா புரியல. இவர்கள் பேச்சு பக்கத்தில் உள்ள புவனா அம்மா அப்பா கா காதிலேயும் விழுந்தது. இவர்கள் பேசி முடிவதற்குள் அந்த பையன் சுரேஷ் புவனாவை பார்த்து கை அசைத்துவிட்டு, hi Bhuvana, see you later என்று கை அசைத்துவிட்டு திரும்பினான். அங்கிருந்த அத்தனை பேரும், என்னடி புவனா, யார் அவன் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக கை அசைச்சிட்டு போறான்? புவனா சாவதானமாக, அவன் என் பாய் ஃப்ரெண்ட் என்றாள். சட்டென்று அருகில் இருந்த அம்மணி புவனா அம்மாவிடம், என்னடி உன் பொண்ணு என்னென்னலாமோ சொல்றான், இவ்வளவு தைரியமா? புவனாவின் அம்மாவுக்கு முகமெல்லாம் சிவந்து, புவனா கொஞ்சம் அந்த ரூமுக்கு வா, என்னங்க நீங்களும் வாங்க என்று அவள் அப்பாவையும் கூட்டிக் கொண்டு போனாள். பெரிய வாக்குவாதம் நடந்தது. உன்னை படிக்க வச்சு ஆளாக்குனதுக்கு இது தேவையா? புவனாவின் அப்பாவோ, என்ன இப்ப அவ தான் தைரியமா அத்தனை பேர் முன்னால சொல்றாள, அப்பா அவ தீர்மானமா இருக்கா என்று சொல்லிட்டு, புவனா நான் இந்த ஸ்டேட்டஸ் பார்க்குற ஆள் இல்லை, இந்த எந்த பையனா இருந்தாலும் நேர்மையும் குணமும் தான் முக்கியம், உன்னை நல்லபடியா பார்த்துப்பானா என்றார். அப்பா அம்மா, நான் சட்டென்று மயங்கிட்டு டிசிஷன் எடுக்கிற ஆள் இல்லை. என் லைஃப் பற்றி எப்போ எனக்கு மிக அக்கறை உள்ள நல்ல குணம் உள்ளவன், என்னை பற்றி நன்றாக புரிஞ்ச நல்ல பையன், அப்புறம் உங்கள் இஷ்டம் என்றாள். வெளியில் வந்தார்கள். புவனாவின் அப்பா ஆரம்பித்தார். டியர் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஹாப்பி நியூஸ். இப்போ வந்து போனானே சுரேஷ், அவன் தான் என்னுடைய மாப்பிள்ளையா வரப்போறான். இதை போல பார்ட்டி விரைவில் என்றார். பாதி பேருக்கு அதிசயம். பெண் வட்டாரத்தில் பெரிய சலசலப்பு. என்ன லக்ஷ்மி மேடம், பார்த்து தான் டிசிஷன் எடுத்தீங்களா? உங்க சரௌண்டிங் சரிப்பட்டு வருமா? லக்ஷ்மி அம்மா உடன் பதில் சொல்லவில்லை. பிறகு, இந்த காலம் பொண்ணோட இஷ்டம், அவ அப்பாவுக்கும் அவனை பிடிச்சிருக்கு, நான் சொல்றதுக்கு ஒன்றுமில்லை என்றால் ஒரு மாதிரி. எல்லாம் கலைந்து சென்றார்கள். அப்பா புவனாவிடம், புவனா டியர், நீ உன் ஃப்ரெண்டு எங்களுடன் மீட் பண்ண ஏற்பாடு செய்யணும், பேசணும் என்றார். புவனாவும் சற்றும் சலனமில்லாமல் சரி என்று சொல்லிவிட்டு மறுநாள் சுரேஷிடம் பேசினாள். அவனும், புவனா நான் முதல் சந்திப்பான அந்த ரெஸ்டாரண்டில் வச்சு மீட் பண்ணலாம் என்று சொல்லி மதியம் நாலு மணிக்கு ரெஸ்டாரண்டில் அதே யூனிஃபார்முடன் காத்திருந்தான். நால்வரும் அவன் காட்டிய டேபிளில் அமர்ந்தார்கள். டேபிளில் சற்று நிசப்தம். புவனாவின் அப்பா, மிஸ்டர் சுரேஷ், என் பெண்ணை பற்றி எனக்கு நன்றா தெரியும், எப்பவும் சரியான முடிவு யோசித்து செய்வாள், உங்களை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்றார். உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட பேசலாமா, எப்போ தீர்மானம் பண்ணலாம் என்றார். சுரேஷ் நன்றி நன்றியுடன் சிரித்துவிட்டு, ஐயா உங்களுக்கு மிகுந்த பெருந்தன்மை. நான் எப்படி இருந்தாலும் உங்க பெண்ணின் பேச்சை முழுக்க நம்பிக்கை வைத்து என்னிடம் பேசுவதற்கு நான் மிகுந்த மரியாதையுடன் நன்றி தெரிவிக்கிறேன். உங்க நம்பிக்கை எந்த காலத்திலும் வீண் போகாது. நிச்சயதார்த்தம் உடன் முடியாது. ஒரு மூணு மாசம் டைம் வேணும். என் அப்பா அம்மா ஊர்ல இல்ல. வந்தவுடன் உங்க முடிவு சொல்லி பேசுங்கள் என்றான் வெகு அமைதியாக. புவனாவின் அப்பாவுக்கு புரியவில்லை. என்ன இந்த பையன் சலனமே இல்லாமல் மிக சாதாரணமாக பதில் சொல்வதை பார்த்து, நம்ம பொண்ணு இவன் மேல கான்ஃபிடண்டா இருக்கான். அதற்குள் ஒரு ஃபோன் கால். என்னப்பா நான் வரேன், ஆனா நீங்க இங்க வந்துட்டு போங்க, அப்புறம் நான் உங்க கூட வரேன். ஆமாப்பா நீங்க வாங்க பேசலாம். பிறகு இவர்களிடம் என் அப்பா அம்மா என் பேரண்ட்ஸ் ஊர்லேருந்து வராங்க, வந்ததும் இதை பத்தி பேசலாம். அதற்குள் ஒரு பையன் ஒரு லிஸ்ட் கொண்டு இவனிடம் வந்தான். அதை பார்த்துவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பேசலாம் என்று அவனை அனுப்பிவிட்டான். புவனாவின் அப்பாவுக்கு ஒன்றும் புரியல. அதற்குள் சார் நான் தான் டெலிவரி செக்ஷன் பார்த்துக்கிறேன், நெக்ஸ்ட் டூ ஹவர்ஸ்க்கு ப்ரோக்ராம் போடணும், எனக்கு நிறைய வேலை இருக்கு சார் என்று மெதுவாக எந்திருந்தான். அவனுடைய அந்த அசாதாரணமான போக்கு அவருக்கு பிடிச்சிருந்தது. அப்பா அம்மா சீக்கிரம் வராங்க, உடன் தகவல் கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு போய்விட்டான். புவனாவின் அப்பாவுக்கு ஒரே பிரமிப்பு. புவனாவிடம் திரும்பி, புவனா இவன் தான் என் மாப்பிள்ள, உன்னோட டிசிஷன் பிரமாதம். வாழ்க்கையில மிக முக்கியமான கட்டத்தில் கூட இந்த பையன் நிதானமா நடந்துக்கிறான். இவனை போல் இன்னொருத்தன் கிடைப்பது அரிது. What a quality. அந்த நாள் வந்தது. அப்பா அம்மா அறிமுகத்திற்கு சுரேஷ் அதே இடத்திற்கு அவர்களை வரவழைத்தான். அவர்களை பார்த்த பிறகு புவனாவின் அப்பாவுக்கும் புவனாவுக்கும் புரிய ஆரம்பித்தது. சுரேஷ் அப்பா பேசினார். ஐயா, சாதாரண வாழ்க்கையிலேருந்து இன்னைக்கு வெளிநாட்டில் பிஸ்னஸ் செய்யும் அளவிற்கு கஷ்டப்பட்டு வந்திருக்கேன். ஆனால் இவனை ஒருபோதும் வசதி காட்டி வளர்த்ததில்லை. அவனாக உழைக்க வேண்டும், கஷ்டமான வாழ்க்கை அவனுக்கு இல்லை. ஆனால் இந்த பணக்கார சூழ்நிலையில் அவன் இருக்க மாட்டான். இந்த நகரத்தில் உள்ள இந்த ரெஸ்டாரண்ட் தொடர் உணவகங்களும் என்னுடையதுதான். ஆனால் அதே சமயம் இங்குள்ள அத்தனை பேரும் சுரேஷ் போலத்தான் எனக்கு. உங்களுக்கு சம்மதம் ஆனால் உங்கள் பெண்ணை கொடுங்கள். நிர்வாகத்தில் அவளுக்கும் ஒரு பொறுப்புண்டு. திருமணம் எளிய முறையில் நடந்தது. புவனா சொன்னது, நீ வசதியானவன் என்பதை ஒருபோதும் என்னிடம் காண்பிக்கவில்லை. உன் அப்பா அதற்கு மேல். ஒருவேளை நீ எந்த சந்தர்ப்பத்திலும் காண்பித்திருந்தால் அந்த நிமிடம் நான் உன்னிட்ட விலகி இருப்பேன். சுரேஷ் அப்பொழுதும் நிதானமாக சிரித்தான்.